அனைவருக்கும் வணக்கம். பாபா வங்கா அப்படின்னு சொன்னாவே முதல்ல அவங்களுடைய தீர்க்க தரிசனம் தாங்க நமக்கு ஞாபகம் வரும். அதாவது 20ஆம் நூற்றாண்டினுடைய ரொம்பவே பிரபலமாக எதிர்காலத்தை கணித்தவர்களில் இந்த பாபா வாங்கா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ரொம்ப மிகவும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். பாபா வாங்கா 86 வயதில் இறந்திருக்காங்க. 1996ஆம் ஆண்டு இறந்திருக்காங்க. அவருடைய வார்த்தைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் துல்லியமானதாகவும் பலர் அவரை பால்களினுடைய நாஸ்ட்ரோடாமஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அளவிற்கு மிக பெரும் ஒரு தீர்க்க தரிசனம் பெற்றவர்களாகவும் இருந்திருக்காங்க. அதாவது இந்த 2025ஆம் ஆண்டில் என்னென்னலாம் நடக்க போகிறது அப்படிங்கிறது இவங்க நிறைய சொல்லியிருக்காங்க. அதாவது நிறைய வருடங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதில் இந்த 2025ஆம் ஆண்டு நிறைய மாற்றங்களை தரக்கூடிய ஆண்டு அப்படின்னு இவர்களுடைய தரிசனத்தில் சொன்னதாக கணிப்புகள் இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டினுடைய பாதி வரைக்கும் முடிந்து விட்டது. இப்போது கூட பாபா வாங்காவினுடைய கணிப்பு அப்படின்னு சொல்லி நிறைய கணிப்புகள் 2025ஆம் ஆண்டை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். அதில் முக்கியமாக ஒரு சிலருக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் நடக்க போகிறது அப்படின்னு அவர்கள் பாபா வங்கா சொன்னதாக போல நிறைய கருத்துக்கள் இருக்குது. அதெல்லாம் என்னன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, என்னதான் பண்ணாலும் அது சரியாகிறதுக்கான வழி தெரியல அப்படின்னெல்லாம் வருத்தப்படுறீங்களா? அதே போல் உங்கள் வீட்டில் சண்டை சச்சரவு, கடன் பிரச்சனை, சுபகாரியம் நடக்க மாட்டேங்குதுன்னு மன நிம்மதியே இல்லை அப்படின்னு தவிக்கிறவங்க கூட நம்ம நேரில் போய் தான் நாம் ஒரு பலனை கேட்கணும் அப்படின்னு இல்லைங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லி பலன் கேளுங்க. கண்டிப்பாக அதற்கான தீர்வு உங்களுக்கு சரியான முறையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, நாம் இப்போது பாபா வங்காவினுடைய கணிப்புகள் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதில் முக்கியமாக 12 வயதில் பார்வை இழந்த பாபா வங்கா எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய சக்தியை பெற்றிருக்காங்க. அவங்க கணிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகளவில் ரொம்பவே பிரபலமானது. குறிப்பாக 11 விஷயத்தில் 9 விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு இதில் வந்து சொல்கிறாங்க. முக்கியமாக பல்வேறு அறிக்கைகளின்படி பாபா வங்கா 2025ஆம் ஆண்டில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான பலன் இருக்கிறது அப்படின்னு சொன்னதாக சொல்லப்படுது. அவை சிம்மம், மிதுனம் மற்றும் கும்பம். இந்த 3 ராசிகளும் நிதி ரீதியாக பலமாக இருப்பார்கள் என்றும் அவர்கள் இதற்கு மேலே நல்ல ஒரு நிலைமையை அடைவாங்க அப்படின்னு சொன்னதாகவும் சொல்கிறாங்க. அதில் முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்க போகுது. குறிப்பாக தொழில் வெற்றி மற்றும் நிதி சேமிப்பு அடிப்படையில் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியவும் நல்ல பலனையும் கொடுக்கக்கூடியதாக சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. சிம்மம் ராசிக்காரர்கள் சமூக ரீதியாக தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனத்தை ஈர்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்களாம். அதே போல் அவர்களுக்கு பதவி உயர்வுகள், வணிக வெற்றி மற்றும் எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்படுது. சிம்மராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போதும் ஆளுமை குணம் கொண்டவர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஆளுமை குணத்தால் நிறைய நல்ல பலன்களை பெறுவாங்க. அதே போல் நிறைய பேருடைய ஒரு கோபத்திற்கு ஆளாகக்கூடியதாக இருந்தாலும் அவர்களுடைய கோபத்தில் நல்ல ஒரு விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. 2025ஆம் ஆண்டின் இறுதிக்குள்ள சிம்மராசிக்காரர்கள் தங்களுடைய நிதிநிலையில் நல்ல முன்னேற்றத்தை காண்பாங்க. அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை காண விரும்பினா அவர்கள் நேர்மறையான கண்ணோட்டத்தை பேண அறிவுறுத்தப்படுறாங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு அல்லது புதிய நிறுவனத்தை நிறுவுதல் போன்ற வெற்றிகரமான வணிக முயற்சிகள் மற்றும் தொழில்முறை முன்னேற்றங்களை செய்ய இது ஒரு நல்ல நேரமாக சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் சிம்மராசிக்காரர்கள் என்றால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதே போல் அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுனம் ராசிக்காரர்கள் இந்த ராசிக்காரர்கள் 2025ஆம் ஆண்டில் முன்னேற்றத்தையும் நிதி வசதியையும் அனுபவிப்பாங்க. குறிப்பாக படைப்பு வேலைகளில் இருக்கிறவங்க 2025ஆம் ஆண்டின் முதல் பாதியில் பல தடைகளை கடந்து வந்திருப்பாங்க. ஆனால் இறுதியில் மிக பெரும் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடியவர்களாகவும் இந்த ராசிக்காரர்கள் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெற்றி அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரர்களுடைய நடத்தையை பொறுத்தது. அதே போல் அமைதியான மனதோடு முடிவுகளை எடுக்க வேண்டும் அப்படின்னு மிதுன ராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. நெட்வொர்க்கிங் என்பது சமூக தொடர்பு மிக முக்கியமானது. புதிய சவால்களை எதிர்கொள்ள உங்களுக்கு தைரியம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நிச்சயமாக நீங்கள் நேர்மறையாக இருக்க வேண்டும் அப்படின்னு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. குறிப்பிட்டு இன்னும் என்ன மாதிரியான தகவல்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பம் ராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டில் இறுதியில் வாழ்க்கையில் நேர்மறையான அனுபவத்தை, அதாவது இந்த 2025ஆம் ஆண்டினுடைய இறுதியில் நேர்மையான அனுபவத்தை பெறக்கூடியவர்களாக கும்பம் ராசிக்காரங்க இருப்பாங்க. ஏன் அப்படின்னா சனி ஏற்கனவே கும்பராசியில இருந்து மீனராசிக்கு இடம் பெயர்ந்து விட்டார். இதனுடைய விளைவாக அவர்களுடைய தொழில் அல்லது தொழில் நிதி ரீதியாக செழிக்கும். மேலும் படைப்பாற்றல் மற்றும் ஆன்மீக வசதி வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் இவர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க ஏதாவது ஒரு தொழிலில் அல்லது புதிதாக உருவாக்கம் அப்படின்னு இறங்குறாங்கன்னா கண்டிப்பாக அவர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் மிகவும் நன்மையான பலன்களை பெறக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அவருடைய அனுதாப இயல்பு, அதே போல் நுண்ணறிவு காரணமாக அவர் மன ரீதியாகவும் நிதி ரீதியாகவும் அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நல்ல குணம் கொண்ட இந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக நிதி ரீதியாக கூட நல்ல ஒரு இடத்தை அடையக்கூடிய காலகட்டமாக இந்த 2025ஆம் ஆண்டினுடைய இறுதி இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இதோட மேலும் கும்பம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசிக்காரர்கள் பொதுவாக தனியாக வேலை செய்ய விரும்புகிறாங்க, சுதந்திரமாக இருக்கிறாங்க. எதிர்பாராத வெற்றிகள் வெற்றிகளினுடைய கிரகமான ராகு மே 2025ஆம் ஆண்டில் கும்பராசியில் நுழைந்தார். அவர்களுடைய புதுமையான மற்றும் முற்போக்கான மனநிலையால் நம்ப முடியாத வாய்ப்புகள் மற்றும் வெற்றிகளுக்கான கதவை திறந்தாங்க. ஆண்டினுடைய நடுப்பகுதியில் வாழ்க்கை உங்களை ஒரு தலைமை பாத்திரத்தை ஏற்க அழைக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு தலைமையான பதவியை ஏற்கக்கூடியதாக கூட அமையலாம். அதே போல் சூழ்நிலைகள் மாறும்போது எந்த ஆபத்துகள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெகுமதிகளை தரும் என்பதை அங்கீகரிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நல்லதா கெட்டதா அப்படின்னு எதுக்கும் தெரியாமல் நீங்கள் எதிலும் இறங்க வேண்டாம் அப்படின்னு உங்களை எச்சரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இதோடு தனுசு ராசிக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்களில் அதிர்ஷ்டம் நிறைந்ததாகவும் மங்களம் நிறைந்ததாகவும் அதே போல் அதிர்ஷ்டம் முழுமையாக உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நன்மையான பலன்கள் நிறைய நடக்கும். நிலுவையில் இருக்கக்கூடிய எல்லா வேலைகளும் எளிதாக முடியும். உங்களுடைய தைரியம் மற்றும் கடின உழைப்பால் மிகப்பெரிய இலக்குகளை அடைவதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அதே போல் குடும்ப வருமானம் அதிகரிக்கக்கூடியதாகவும் குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் உடனடியாக நிறைவேறும். உங்களுடைய பெற்றோருடைய முழு ஆசீர்வாதத்தையும் பெறுவீங்க. பொதுவாக உங்களுடைய திருமண வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதோடு மகரம் ராசிக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் மிகவும் அதிர்ஷ்டம் நிறைந்ததாகவும் மங்களகரமானதாகவும் நிலுவையில் இருக்கக்கூடிய எல்லா வேலைகளும் எளிதாக முடியக்கூடியதாகவும் தைரியம் மற்றும் கடின உழைப்பால் மிகப்பெரிய இலக்குகளை அடைவதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க அப்படின்னும், குடும்ப வருமானம் அதிகரிக்கும் அப்படின்னும், தனிப்பட்ட வருமானம் அதிகரிக்கும் எனவும், கூட்டாண்மை தொழிலில் இருக்கிறவங்க நல்ல ஒரு லாபத்தை பெறுவாங்க எனவும், மாதத்தினுடைய முதல் பாதியில் நிதி ஆதாயங்கள் காணப்படும் எனவும், அதே போல் குடும்ப மகிழ்ச்சி மற்றும் நல்லிணக்கம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போவுமே ஒரு ராசிக்கான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வப்போது மாறிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம முன்பு பார்த்தது போல் இந்த பாபா வங்காவினுடைய கணிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது போன்ற கணிப்புகள், ஜோதிடர்களுடைய கணிப்புகள் எல்லாமே சமூக வலைதளங்களில் எப்போதுமே பரவிட்டே இருக்கிறது தான். இந்த பாபா வங்கா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கணித்திருக்கக்கூடியது நிறைய நடக்குது அப்படின்னு சொல்கிறதால ஒவ்வொரு ஆண்டு பிறக்கும் போதும் ஒவ்வொரு ஆண்டு முடியும் போதும் அவருடைய கணிப்புகள் ரொம்பவே பிரபலமாக பேசிக்கப்படுவது உண்டு. அந்த வகையில் அவருடைய கணிப்புகள் 2026ஆம் ஆண்டில் என்ன மாதிரியான ஒரு கணிப்புகளாக இருக்க போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல நிறைய பேர் ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. நம்மளுடைய சேனல்லையே 2026ஆம் ஆண்டு பாபா வங்காவினுடைய கணிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவை கீழே பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு பயனுள்ளதாக அமையும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பாபா வங்காவினுடைய கணிப்பு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சில ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.